ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், அயனசயன போகஸ்தானம், குருவின் ஆட்சி வீடு. மீனராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் அடங்கிய ராசி மண்டலம். பூரட்டாதியில் தான் சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார். சனி பகவான் வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயிற்சி ஆகிருக்கிறாரு. கவனமாக இருக்கணும், சரியா? ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாதவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் வந்துருச்சு. உத்திரட்டாதிக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யுது. ரேவதிக்கு பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது, இருந்தாலும் அழுத்தத்தில் தான் இருக்கிறீங்க. இப்போ ராசிக்கு நட்சத்திர ரீதியாக சில சனி பகவானால் சில கெடுபலங்கள் இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சரியா நேர்களே? ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆகாதவன் தான். கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். அவர் கொஞ்சம் கெட்டு போய் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அலைச்சல் இல்லாமல் இருக்கும், சரியா? கொஞ்சம் ஏமாற்றங்கள் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடம் வளர்த்துருக்கு, கர்மஸ்தானம். கர்மம் தானே முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. காரியமே கண்ணானார், கர்மமே கண்ணானார், காரியமே கண்ணானார். இப்போ வந்து சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. ஆறு கூடியவன் 6க்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியன் 10ஆம் இடம் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஜனன ஜாதகத்தில் சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் அடைவார். ஆனால் கோச்சாரத்திலையும் நல்ல பலன்களை கொடுப்பார். சூரியன் குரு வீட்டில் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இப்போ புதனும் வந்துட்டார். உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன், சுகஸ்தானாதிபதியும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும். எல்லாம் ஏழாம் இடம் கலஸ்தர, நட்பு, சொந்த பந்தம், கூட்டு தொழில், மற்ற அமைப்பு, நல்ல அமைப்பெல்லாம் கொடுக்கும். ஏழாம் இடம் நல்ல வீடு தான், சரியா? ஒரு மனிதனுக்கு இணக்கத்தை கொடுக்குறது ஏழாம் இடம் தான். எதிர்தரப்பில் இணக்கத்தை கொடுக்கறது, ஒரு இன்டிகிரேஷன், ஒரு யூனிட்டியை கொடுக்கறது வந்து ஏழாம் இடம் தான். அந்த 7 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கனால சேர்ந்து காரியத்தை பண்ணுவீங்க. எந்த ஒரு காரியத்தையுமே வந்து டீமாக செய்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டுறவே நாட்டு உறவு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி மீனராசி நேயர்களுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு நேரம் கூடி வந்திருக்குது. நேரங்காலம் கூடி வந்திருக்குது, நல்ல விதமாக தான் இருக்குது. அடுத்து வந்து புதனும் சுக்கிரனும் 11ஆம் இடத்துக்கு வருது, கூடுதல் சிறப்பு தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் சந்திரன் சாரம் வாங்கி இருக்கிறார். வக்கர நிலையிலும் சந்திரன் சாரம். சந்திரன் இப்போ வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். இன்றைக்கி ராசிக்கு 11ஆம் இடத்துல அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ராசிநாதனும் சிறப்பாக இருக்கிறார். இன்னும் ஒரு 20 நாள்களுக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேரில் 20 நாள்களுக்கு மேலேயே சொல்லலாம். சரியா? ஒரு 20-25 நாட்களுக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே, சந்திரன் எப்பெல்லாம் வலுப்படுறாரோ அப்போ வந்து மீனராசிக்கு ஒரு யோகம் இருக்கும். ஒரு மாதத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு ராசி 3ஆம் இடம், 7ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடத்துக்கெல்லாம் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? சந்திரன் வந்து மீனராசிக்கு ராஜ யோகாதிபதி, 5 குடைவன், பஞ்சமாதிபதி. மீனராசிக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, காட்ஃபாதர் மாதிரி. அதனால் சந்திரன் வழிபாடு வச்சுக்கோங்க. மீனராசியில் உங்களுக்கு ஒரு இந்த லக்கணத்தில் பிறந்தாலும் ஒரு வழிபாடு இருக்கும். அதுபோக ஜனன ஜாதகத்தின் தசா புத்திப்படி ஒரு வழிபாடு பண்ணுவீங்க, பரிகாரம் பண்ணுவீங்க. எவ்வளோனாச்சும் பண்ணுங்க. ஒவ்வொரு ஜோசியர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு சில அமைப்புகள் இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் வழிபாடு, வளர்ப்பிறை சந்திரன். இன்றைக்கி சந்திர தரிசனம்னு நினைக்கிறேன். ஆமாம், அமாவாசை முடிஞ்சு 3-4 நாள் ஆச்சு. சந்திர தரிசனம் முடிஞ்சிருக்கும் நேற்று நினைக்கிறேன். இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் சந்திரன் வருவார். ஒரு 7 மணிக்கு மேலே சந்திரன் தெரிவார், மேற்கு வானத்தில் தெரிவார். அவர் வளர்பிறை காலத்தில் மேற்கு வானத்தில் தான் மொதல் வருவார். இரவு 7 மணிக்கு மேலே மேற்கு வானத்தில் ஒரு பிறை மாதிரி தெரிவார். அப்படியே மேலே வந்துடுவார். வளர்பிறை அஷ்டமி அன்றைக்கி வந்து நடுவானத்துக்கு வந்துடுவார். சரியா? அஷ்டமி அன்னைக்கு கொஞ்சம் மேலே வந்து நல்லா நல்லா பெருசாக இருப்பார், தொட்டி மாதிரி இருப்பார். கப்பல் நல்ல ஒரு பெரிய தொட்டி சைஸுக்கு அப்படி இருப்பார். பார்க்கவே கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கு மேலே. அதுக்கு மேலே மேலே வந்துடுவார். சரியா? உச்சி வானத்துக்கு வந்துடுவார். அப்புறம் கீவானத்தில் போய் பௌர்ணமி ஆவார். இதுதான் சந்திரனுடைய சஞ்சாரம். அந்த சந்திரனை கும்பிடுங்க. மனசில் சங்கடம் இருந்தாலும் சரி, இப்போ 1008 பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு 7 மணிக்கு மேலே மாடிக்கு போங்க. மொட்டை மாடிக்கு போய் சந்திரனை நின்று 2 நிமிஷம் உங்கள் மனசில் உள்ள கவலையெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். மீனராசிக்கு சந்திரன் எப்போயுமே உதவுறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறாரு. நீங்கள் வந்து அவர்கிட்ட போய் உங்கள் கோரிக்கை வைங்க, வேண்டுதலை வைங்க. ஓகே, சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இந்த வீடியோ போட்ட காரணம் வந்து 10ஆம் இடம் வளர்த்துருக்கு. 10ஆம் இடத்துல வந்து ஒரு கோடீஸ்வர யோகம், சூரியனும் புதனும் சேர்ந்துருந்து புதாதித்ய யோகம், நல்ல அமைப்பு தான். புதாதித்ய யோகம் சேர்றது வந்து முதல் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, வீரமும் விவேகமும் சேர்ந்திருக்கும். சூரியன் சிவனுக்கு சமம், புதன் பெருமாளுக்கு சமம். அந்த சூரிய நாராயண யோகம், ஹரிஹர யோகம், அந்த யோகம் வந்து இப்போ நல்லா அமைஞ்சிருக்கு. ஹரியும் ஹரனும் சேர்ந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மசானத்தில் இருக்கிறாங்க. 4ஆம் இடம் சம்மந்தப்படுறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணி குடும்பம் நடத்துகிறவங்களும் நல்லாயிருக்கும். தொழிலால் ஒரு இன்பம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சுகஸ்தானம் வலுப்படுறதுனால கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, அரசாங்க வீடு கட்டி விற்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்லா பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்க, நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்க, அசோசியேஷன் வச்சுருக்கவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்புறம் மற்ற இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல ஒரு இது இருக்கும். சூரியன் புதன் நினைவு வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு வேலையில் டீச்சர் வேலை, கணக்கர் வேலை, அக்கௌண்டன்ட் வேலை, டேபிள் ஒர்க்கு, சிஸ்டர் ரிலேட்டடான வேலை இவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிதி அமைச்சகத்தில் இருக்கிறவங்க, மந்திரிக்கு பிஏவாக இருக்கிறவங்க, கலெக்டருக்கு பிஏவாக இருக்கிறவங்க இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சாமானியப்பட்ட மக்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சூரியன் ஒரு விவசாயத்தை கொடுக்குற கிரகம் தான். புதன் கூட சேர்ந்துருக்கனால விவசாயம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் வேளாண் உற்பத்தியாளருக்கு நல்லா இருப்படியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புன்சை இந்த பயிர் பச்சை போட்டிருக்காங்களா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். நவதானியம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம். அந்த புன்சைக்கு அவர் வருவார். புன்சை பயிர் செய்கிறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இந்த அடுத்த தை மாதத்தில் தானே எல்லாமே வந்துடும். தை மாதம் தான் பொருட்கள்லாம் விலை வரும். ஏன்னா புதுசாக அறுவடை ஆகி தை மாதம் தான் எல்லாமே வியாபாரத்துக்கு வரும். ஸோ தை மாதம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதம், இந்த வருடம் தை மாதம் மீனராசிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியனும் 11ஆம் இடத்துல இருப்பார், புதனும் 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 11 கூடிய சனி பகவானும் சுக்கிரன் கூட சேர்ந்து ஒரு சுபத்துவமாக இருக்கிறாரு. விரயசானத்தில் இருந்தாலுமே சுக்கிரன் கூட சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால கொஞ்சம் என்ன கொடுத்தாலும் அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. விரயம் இருந்தாலும் வரவு இருக்கும். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறார். 11 12 கூடியவன் சுபத்துவமாக இருக்கிறதுனால லாபம் இருக்கும். விரயம் குறைஞ்சி லாபம் நல்லா இருக்கும். ஸோ இது நல்ல இந்த காலகட்டம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் தான் கொஞ்சம் சிக்கலில் இருக்கிறார். 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் நீச வக்கரம் பெற்றிருக்கிறாரு. அது கொஞ்சம் பிரச்சனை தான். சரியா? செவ்வாய் ரொம்ப நாளைக்கு இருக்கிறார். ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. முருகப்பெருமானையும் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை கந்தேச கவசம் படிங்க. ஓகே நேயர்களே, நானும் தொடர்ந்து வீடியோ போடுறேன், அப்பப்போ சொல்கிறேன். நான் சொல்கிற வழிபாடை கொஞ்சம் செவி சாய்த்து கேட்டு செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். சரியா? மந்திரம் கால் மதி முக்கால். மந்திரமும் சொல்லணும், மதியோடையும் இருக்கணும். எந்த மந்திரத்தை எந்நேரம் சொல்லணுங்கிறது முக்கியமான விஷயம். நான் சும்மா போய் சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் சாமி கும்பிடக்கூடாது. சரியா? ஐயப்பன் கோயிலுக்கு போனால் சாமியே சரணம் வைப்பான்னு சொல்லணும். முருகன் கோயிலுக்கு போனால் அரகர முருகான்னு சொல்லணும். பெருமாள் கோயிலுக்கு போனால் கோவிந்தான்னு சொல்லணும். மாற்றி சொல்லிடக்கூடாது. சரியா? அதான் இந்த விஷயத்துலையுமே மதி இருக்கணும். அதைத்தான் சொல்லியிருக்கிறான். மந்திரம் கால் மதி முக்கால். மதி தான் 75%. அதை மைண்டில் நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். டெக்னிக்கல் கோர்ஸ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். டெக்னிக்கல் கோர்ஸ் முடிஞ்சு அதை தொழில்நுட்பத்தில் வேலை பார்க்குறவங்க நிறைய இருக்குது. எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், நிறைய தொழிலெலாம் இன்றைக்கி இருக்குது. தொழில்நுட்ப வாய்ப்பு படித்து அந்த டெக்னிக்கல் கோர்ஸ் முடித்து தொழில் வியாபாரம் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வருமானம் அதிகப்படியாக இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பேசி பிழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னையும் சேர்த்து. நான் பேசிட்டு தானே இருக்கிறேன். நான் ஜோதிடம் தெரிஞ்சாலுமே இந்த யூடியூப் மூலிமா உங்கள்கிட்ட பேசி தான் என்னோடய தகவல்களை வெளிப்படுத்துகிறேன். ஸோ அந்த பேசி பிழைக்கிறவங்க நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பாடுறவங்க, பின்னணி பாடகர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுபோக வந்து சட்டம், அதான் வக்கீல் கரெக்டாக வந்துருச்சு. சட்டம் பேசுகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சட்டத்துறை படித்தவர்கள், எழுத்து வன்மை இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். எழுத்து பணிகள், ரிட்டன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், கலையெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து மேத்தமெட்டிக்ஸ் படித்து டீச்சர் வேலை பார்க்குறவங்க, மேக்ஸ் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, டியூஷன் எடுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். சயின்ஸு அது சம்மந்தப்பட்ட கூடுதல் ஆராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சாஸ்திரம் படித்தவங்க, சிற்பக்கலையில் இருக்கிறவங்க, சித்திரக்கலை இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து அந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். தர்க்கவாதங்கள், பட்டிமன்றம் நடத்துவ நடுவர்கள், தர்க்கம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வேத விற்பனர்கள், சாஸ்திரம் படித்தவர்களுக்கும் நல்லா இருக்கும். இதெல்லாம் இந்த தொழில் செய்கிறவங்க. இப்போ சில புரோகிதர் போய் இந்த கல்யாண வீட்டுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போவாங்க, யாகம் வளர்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. எதுலேயும் ஆதாயம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு வந்து அரசாங்கத்தில் பட்டமெல்லாம் கிடைக்கும், நல்ல ஹானஸ்ட்லாம் கிடைக்கும். ஏன்னா புதன் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கனால நல்ல ஒரு உயர்வான இடத்த தூக்கி கொண்டு போய் வைப்பார். ஜனன ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கணுங்க, கெட்டு போகாமல் இருக்கணும். புதன் வந்து ஜனன ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். நீங்கள் வந்து மீன ராசியில் மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களாம் அருமையான அமைப்பு. பொதுவாக மீன ராசியில் மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு கேந்திரத்தில் அந்த லக்கணம் வரும். அதுபோக ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் நல்ல பலன்களை கொடுப்பார். அதிலும் குறிப்பாக மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. இப்போ மீனராசியில் கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? தொழிலை நல்ல ஒரு நல்ல லெவலுக்கு போவாங்க. அரசாங்க விஷயங்கள் நல்லபடியாக முடியும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் சொன்ன விஷயத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இப்போ மீனராசிக்கு பலன்கள் சொன்னாலுமே லக்கண ரீதியாக பிரிக்கப்படும். அதில் தான் சில பேருக்கு முன்ன பின்ன நடக்கும். ஒரே ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரே பலன்கள் கிடைக்காது. ஏன்னா சம்மந்தப்பட்ட கிரகம் சம்மந்தப்பட்ட லக்கணங்களுக்கு சில பலன்களை கொடுக்கும். இப்போ புதன் எடுத்துட்டாலே அவர் வந்து நல்ல ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார் கொடுப்பாருன்னா கன்னி ராசிக்கு தான் கொடுப்பாரு. ஏன்னா அதான் அவரோட மூலத்துறையோன உச்ச வீடு. அடுத்து மிதுனத்தை கொடுப்பாரு, அடுத்து வந்து ரிஷபத்துக்கு கொடுப்பாரு, அதுக்கடுத்து துலாமு கொடுப்பாரு, அடுத்து வந்து கும்பத்துக்கு கொடுப்பாரு, அடுத்து மகரத்துக்கு கொடுப்பாரு. ஸோ ஒரு கிரகம் வந்து எல்லா ராசிக்குமே தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துறாது. அதுலேயும் வந்து வேண்டியவன் வேண்டாதவன் பார்த்து தான் கொடுக்கும். சில கிரகங்கள் தான் சமநிலையில் இருக்கும். சமநிலையில் இருக்கிற கிரகங்கள் ஒரே ஒரு கிரகம் தான், சுக்கிரன் மட்டும்தான், சாரி குரு பகவான் மட்டும்தான் சமநிலையில் இருப்பார், மகா யோகர். சரியா? உங்கள் ராசிநாதன் மட்டும்தான் எல்லாத்தையும் தன் பிள்ளை மாதிரி பார்ப்பார். அதனால தான் அவர் தேவகுரு பிரகஸ்பதிங்கிறோம், பொன்னானன் அப்படிங்கிறோம். குரு தான் வந்து யாரையும் கெடுக்க மாட்டார், எல்லாத்தையும் அரவணைக்கிற கிரகம் அவர் தான். சுக்கிரனும் கொஞ்சம் பார்சியாலிட்டி பார்ப்பார். கடக சிம்ம ராசிகளுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதுக்கடுத்து சுக்கிரனை வச்சுக்கலாம். ஸோ கிரகங்களை வருஷப்படுத்தும் போது குரு தான் நம்பர் 1, நல்ல பலன்களை கொடுக்கறது நம்பர் 1. அடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து புதன். சரியா நேர்களே? இப்படி தான் கிரகங்கள் பலன்களை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் கெட்டு போகாமல் இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும், அது நல்லபடியாக வச்சுக்கோங்க. பொதுவாக மீனராசிக்கு வந்து புதன் வந்து 4 7 குடைவன், சுகஸ்தானாதிபதி, கணவன் மனைவை குறிக்கிறவர். ஸோ உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு, இணக்கம், உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னா புதன் வளர்த்துருக்கணும். ஓகே, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதுபோக வந்து இப்போ வந்து 10ஆம் இடத்துல அவர் சூரியன் வேறு இருக்கிறாரு. புதன் கூட சேர்ந்து அவர் சேரலை, ரெண்டு பேருக்கு இடையில டிஸ்டன்ஸ் இருக்குது. பட் சூரியனை வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. புதன் சம்மந்தப்பட்டதுனால புகழ், பெருமை, அந்தஸ்தெல்லாம் இருக்கும். தனலாபங்கள் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு காரியம் பண்ணுவீங்க. நீங்கள் செய்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் தான் இருக்கிறாங்க மீனராசியில். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு காரணம் என்னென்னா, புதன் வந்து நீசமாக இருப்பார், ராசியிலே இருப்பார், சந்திரன் கூட சேர்ந்துருப்பார், சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருப்பார். சரியா? சூரியன் வந்து கும்பத்தில் இருப்பார். இப்படி தான் இருக்கும். நான் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்தேன், இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். கும்பலக்கணம், 2ஆம் இடத்துல சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு, புதனும் இருக்கிறாரு, நீசபங்கம் அடையலை. அவனுக்கு வந்து ஏழரை சனியில் ரொம்ப மாட்டிக்கிறாங்க. ஸோ ஏழரை சனியில் கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்தோம்னா சில கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்காது. மீனராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்காது. சந்திரன் கெட்டு போயிருப்பார். இப்போ ஏழரை சனியில் வந்து இப்போ மீனராசியில் கஷ்டப்படுறவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா சந்திரன் கெட்டு போயிருப்பார், அமாவாசை சந்திரனாக இருப்பார், இருள் சந்திரனாக இருப்பார், சூரியனுக்கு முன்பின்னு இருப்பார். இல்லைன்னா சூரியனுக்கு சூரியன் கூட சேர்ந்து இருப்பார், அமாவாசை யோகத்தில் பிறந்திருப்பாங்க. இல்லைன்னா சூரியனுக்கு 11ஆம் இடம் 12ஆம் இடத்துல இருப்பார். இல்லைன்னா சூரியனுக்கு 2 3 இருப்பார். சூரியனை சுற்றி முன்ன பின்ன இருப்பார். நல்ல அமைப்பு கிடையாது. அதுபோக வந்து மீனராசிக்கு செவ்வாய் கெட்டு போயிருப்பார். அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கூட சேர்ந்துருப்பார். இந்த கிரகங்கள் இப்போ கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் இல்லை. இப்போ செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இல்லை. இப்போ ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நல்ல மனசில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சூட்சுமத்தை சொல்கிறேன். மீனராசிக்கு கோச்சாரத்தில் நல்ல பலன்களை கொடுக்குற கிரகங்கள் மொத்தம் 3 கிரகங்கள் தான். புதனை சேர்த்து 4 கிரகம். அதில் நம்பர் 1 யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் தான் முதல் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து செவ்வாய், அடுத்து உங்கள் ராசிநாதன் குரு. இப்படி தான் ஆர்டர் படி வரும். ஏன்னா குரு கேந்திராபதி தோஷத்தை உண்டாக்குவார். அதுக்கடுத்து புதன். இவங்க 4 பேருமே கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்களா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்போ இந்த 4 பேர்த்தில் வந்து 2 பேர் நல்ல நிலைமையில இல்லை. யார் யார் இல்லைன்னா குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இல்லை. செவ்வாய் சுத்தமாக நல்ல நிலைமையில இல்லை. குரு ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சந்திரன் பரவாயில்ல, அவர் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை மாறிட்டு இருப்பார். 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். வளர்புறை தேவைக்கு உட்பட்டு சில பலன்களை கொடுப்பார். புதன் இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அவரை மையப்படுத்தி அந்த வீடியோ போடுறேன். அதனால் மீனராசிக்கு வந்து இப்போதைக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும். 100க்கு ஒரு 40 மார்க் கொடுக்குற மாதிரி, சரியா? ரொம்ப பசியாக இருக்கவனுக்கு ஒரு பன் ரொட்டி வாங்கி கொடுக்குற மாதிரி, ஒரு ரொட்டியும் ஒரு டீ காப்பி டீயும் கொடுக்குற மாதிரி, ஒரு ரொட்டியும் ஒரு கப் டீயும் கொடுக்குற மாதிரி. ரொம்ப பசியில் இருக்கிறான், சரியா, அவனுக்கு வந்து ஒரு கப் டீயும் டீ இதுவும் கொடுக்குற மாதிரி தான். அப்படி தான் பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து சரியில்லை, செவ்வாயும் சரியில்லை, குருவும் சரியில்லை. அப்போ மீனராசிக்கு வந்து பெருசாக தூக்கி பிடிக்க முடியாது. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இதில் வந்து இந்த கெட்ட கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஆகாத கிரகங்கள், சனி பகவான், சுக்கிரன், ராகு. இப்போ ராசியிலே ராகு இருக்கிறாரு. இப்போ ராகு அடுத்து சுபத்துவம் ஆவார். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்துட்டாருன்னா உச்சமாகி ராகுவை கொஞ்சம் சுபத்துவப்படுத்தனால நீங்கள் ஆள் நல்லா இருப்பீங்க. ராகுவுடைய கெடுபலங்கள் குறையும். இப்படி தான் சில நேரங்களில் பலன்கள் மாறி நடக்கும். அது பாவ கிரகங்கள் சுபத்துவம் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம் யார்? சனி பகவான், சுக்கிரன், அதுபோக அவ்வளோதான், 2 பேர் ராகு கேதுகள் பாவ கிரகங்கள். இவங்கெல்லாம் இந்த ராசிக்கு ஆகாத கிரகங்கள். இந்த கிரகங்கள் வந்து கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் கெட்டு போனால் நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோக சூரியனும் மீன ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாது. ஆறு கூடையவன் இப்போ அவர் நல்ல பலன் கொடுப்பார். ஏன்னா 6க்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். 10ஆம் இடத்துல ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. குறிப்பாக அரசாங்க வேலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? இப்படி தான் ப்ரிடிக்ஷன் போகும். ஓகே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த புதனும் சூரியனும் சேர்ந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாங்க. படிக்கிற மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஷார்ட் பீரியடில் நிறைய பணங்கள் சேர்ப்பீங்க. இந்த அடுத்து வருகின்ற ஒரு மாதத்துக்கு வந்து சூரியன் வந்து 10ஆம் இடத்துல தான் இருப்பார், 27/1/2025 வரைக்கும். அதுக்கடுத்து 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் சிறப்பு தான். மகரத்தில் புதனுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியாக ஸ்தான பலம் பெறுவார். சுப செலவுகள் இருந்தாலுமே ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. ஓகே, புதனுடைய சஞ்சாரம் அடுத்தடுத்து நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்தால் தான் சரியில்லை. ராசிக்கு வந்தாலும் 7ஆம் இடத்தை பார்த்து கொஞ்சம் புனிதப்படுத்துவார், நீசம் அடைவார்.
ரேவதி நட்சத்திரத்திலே நீசமடைவார். ஓகே, ரேவதின்னு சொன்னோடனே நான் வருது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போதைக்கு தொழில் நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயம், சொந்த பந்தம் எல்லாமே ரேவதி நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும். உத்திரட்டாதிக்கும் இப்போதைக்கு நல்லா இருக்குது. ஏன்னா நட்சத்திரநாதன் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் பரவாயில்ல, கொஞ்சம் நெருக்கடியான நிலையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. பூரட்டாதிக்கு தான் கொஞ்சம் டார்ச்சர் இருக்குது. கொஞ்சம் டார்ச்சர்னு சொல்ல முடியாது, நிறையாவே டார்ச்சர் இருக்குது. ஏன்னா சனி பகவான் அதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுபோக வந்து நட்சத்திரநாதன் குருவும் வக்ர நிலையில் இருக்கிறாரு. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நிலப்பாடு மாறும். பிப்ரவரி 7க்கு மேலே அவர் 4ஆம் இடத்தை நோக்கி போயிடுவார். மிதுனத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டாருன்னா ஓரளவு மாற்றம் வரும். செவ்வாய் சாரம் எடுப்பார். செவ்வாய் சாரத்தில் போகும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் போகும்போது ஓரளவு மாற்றம் வரும். அந்த குருமங்கள யோகத்தினால ஓரளவு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லைன்னா ரொம்ப டார்ச்சராக இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை, நான் சொல்கிற பலன்களும் உங்களுக்கு நடக்காமல் போயிடும். சரியா? ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா தான் அந்த பலன்கள் நடக்கும். திருப்பி திருப்பி அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. அதுபோக இப்போ 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால ஓரளவு தொழில் நல்லபடியாக இருக்கும், தொழில் ஞானம் இருக்கும், எதையும் நல்ல விவரமாக செய்வீங்க. பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமை இருக்கும், பிள்ளைகளும் நல்ல விதமாக இருப்பாங்க. பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட காரியங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, மீன ராசிக்கு தசாபுத்தி பலன்கள் போடணும்னு நிறைய நேர் கேட்குறாங்க, போடுறேன் நான். அது குறிப்பாக வந்து இந்த உத்திரட்டாதியில் பிறந்தவங்களிருந்து பார்க்குறேன், சனி திசையில் நடக்கிறவங்களிருந்து பார்க்குறேன். ஏன்னா சனி திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க உத்திரட்டாதியில். அவங்களுக்கு அடுத்து புதன் திசை நடக்கும். ஒரு 10 வயசுக்கு மேலே, 10-15 வயசுக்கு மேலே புதன் திசை, அது ஒரு 17, 15, 17, 32. கேது திசை ஒரு 7, 39, 40 ஆயிடுச்சு. சுக்கிர திசை வந்து 20, 40, 20, 60. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கேது திசையும் சுக்கிர திசையும் போட்டாலே கரெக்டாக இருக்கும். சுக்கிர திசை போட்டோம்னா கரெக்டாக வரும். சரியா? 40 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் சுக்கிர திசை தான் கரெக்டாக வரும். சுக்கிர திசைக்கு மொதல் போடுறேன் நான். அதுக்கடுத்து சூரிய திசை போடுறேன். வயதானவர்களுக்கு சூரிய திசை, சந்திர திசை நடக்கும். ரைட்டு. ஸோ மீனராசிக்கு வந்து வீடியோ போடுறோம்னா இருந்தால் கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை இந்த 3 திசைக்கும் போட்டாலே சரியாக போயிடும். ஏன்னா இப்போ ஏழரை சென்னையில் வந்து இந்த கிரகங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ கேது ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கேது திசை நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு சிக்கல். அடுத்து வருகின்ற 30/5/2025 வரைக்கும் சுக்கிரன் வந்து கொஞ்சம் சிக்கலில் தான் இருக்கிறாரு. அதனால் மே 30ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர திசை நடக்கிறவங்க கவனமாக இருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Mahalakshmi வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதுபோக வந்து நவதிருப்பதிக்கு போகலாம், நவ கைலாசத்துக்கு போகலாம். சரி, அதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். நவ திருப்பதி, சேர்ந்தமங்கலம், இல்லைன்னா இன்னொரு இடம் இருக்குது. சரியா, அது அந்த இடத்தையும் சொல்லிடுறேன். நவ திருப்பதி, நவ கைலாசம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. தாமிரபரணியை ஒட்டிய இடத்துல இந்த இடமெல்லாம் இருக்குது. சுக்கிரனுக்கு உள்ள ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே போயிட்டு வந்துடுங்க. இந்த சுக்கிர திசை நடக்கிறவங்க நவ கைலாசம் சேர்ந்தமங்கலம் சிவனாலயம். நவ திருப்பதி வந்து தென் திருப்போரை பெருமாள் ஆலயம். அங்கே வந்து பெருமாள் இருப்பார், இங்கே வந்து சிவன் இருப்பார். பெருமாள் இருக்கிற இடத்துல நவகிரகங்கள் இருக்காது. ஆனால் சிவாலயத்தில் நவகிரகங்கள் இருக்கும். அங்கே சிவனையும் கும்பிட்டு பெருமாள் நவகிரகத்தையும் கும்பிட்டுக்கலாம், சுக்கிரனையும் கும்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கஞ்சனூர் போகலாம். இந்த பக்கம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க இங்கிட்டு போங்க. திருப்பதிக்கும் போகலாம். சரியா? அப்போ 5 இடம் சொல்லியிருக்கிறேன். திருப்பதி, திருச்சி, கஞ்சனூர், தென் திருப்போரை, சேர்ந்தமங்கலம். இந்த 5 இடத்துக்கு போகலாம். இதில் சேர்ந்தமங்கலம் தென் திருப்பூரையும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, தெற்கு பக்கம் இருக்குது. சரியா? ஓகே, போயிட்டு வாங்க. ஏன்னா சுக்கிர தசை நடக்கிறவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகணும். என்றைக்கு போகணும்? உங்கள் ஜனன நட்சத்திரத்தை என்றைக்கு போங்க. பூரட்டாதியோ ரேவதியோ உத்திரட்டாதியோ போங்க. அது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக போகணும். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கமும் இருக்குது. ராசியில் சனி பகவான் போகிறாரு, சுக்கிரன் கூட சேர்ந்து தான் போகிறாரு. சரியா? ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அதனால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பாதம் தான் வரும். இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த திருப்பாதத்தை போய் பாருங்கள். சரியா? சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும்னா அந்த திருப்பாதத்தை பார்க்கணும். அது எங்கே இருக்குன்னா திருச்சி, திருப்பதி, தென் திருப்போரை, சேர்ந்தமங்கலம், இந்த 4 இடத்துக்கு போங்க. கஞ்சனூருக்கும் போகலாம். அங்கேயும் சுக்கிரனுக்கு ஸ்தலம் இருக்குது. ஓகே, அங்கே போய் இறைவனோட திருப்பாதத்தை பாருங்கள், திருவருடை சேருங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இல்லை எங்கேயும் போக முடியல சார் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. மார்கழி மாதம் தான் பெருமாள் கோயிலுக்கு போய் தாயாரை கும்பிடுங்க. தாயாருக்கு செந்தாமரைப்பூ கொடுத்து பெருமாளையும் கும்பிட்டு ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு வாங்க. சகல ரோக நிவாரணி சொன்ன மாதிரி இப்போதைக்கு மீனராசிக்கு வந்து பெருமாள் கோயில் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிரனும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, புதன் மட்டும் தான் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதனால் பெருமாள் கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. பெருமாளை விடாமல் கும்பிடுங்க. ஏழைக்கு ஏற்ற எள்ளு உருண்டை. என்னால் போக முடியாது சார், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நானே இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை சிக்கலில் இருக்கிறேன், இந்நேரம் நீ அங்கே போ இங்கே போ, திருப்பதிக்கு போ, திருச்சிக்கு போனால் எங்கே போக முடியும்? பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரியா இருக்குது. பஸ்ஸு கட்டணம்லாம் ஏற்றிட்டாங்க. எங்கேனாச்சும் திருச்சிக்கு இப்போ போயிட்டு வரதா இருந்தாலே 1000 ரூபா வேணும். சரியா? ஒரு நாள் போயிட்டு வரோம்னா 1000 ரூபா ஆகும். 1000 ரூபா இருந்துச்சுன்னா 4 நாள் வீட்டு செலவுக்கு வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாளே கும்பிடுங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலேயே கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை வீட்டில் நல்லா விளக்கேற்றி மகாலட்சுமி தாயை மனமுருக கும்பிடுங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் எப்படி கும்பிடணும்னு, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே நேயர்களே, மீனராசிக்கு பரவாயில்ல. ஏழரை சனியில் 10ஆம் இடம் வளர்த்துருக்கு, கர்மசானம் நல்லபடியாக இருக்குது. அதுக்கடுத்து 12ஆம் இடமும் கொஞ்சம் சுபத்துவமாக இருக்குது. அதனால் சுப விரயங்கள்லாம் குறையும். ஓரளவு நெருக்கடி இல்லாமல் இருப்பீங்க. படுத்தா நல்லபடியாக தூங்குவீங்க. இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அலைச்சல்லாம் குறைஞ்சி தான் இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்த குரு பயிற்சி சுமாராக தான் இருக்கும் உங்களுக்கு. சரியா? சனி பகவான் வேறு ராசிக்கு வந்துடுவார். ராகு 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். கொஞ்சம் சிக்கல் தான். அடுத்த கிரகங்கள் பயிற்சியும் அந்தளவுக்கு சரியில்லை. கேது பயிற்சி மட்டும் தான் ஓரளவு சுமாராக இருக்கும். கேது தான் 6ஆம் இடத்துல உட்காந்துருப்பார். ராகுவும் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்தால், இப்போ 11 ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போனாலுமே குரு பார்வைக்கு வருவார். குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவு செலவு பண்ணாலும் செலவுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இன்னும் நாள் இருக்குது. மே மாதத்துக்கு மேலே தான் இந்த பயிற்சிகள்லாம் நடக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் இருந்தாலும் முன்னோட்டமாக சொல்கிறேன். ஸோ 2025 பயிற்சிகள் வந்து பெருசாலாம் ஒன்றும் மாற்றத்தை கொடுக்க போகிறது கிடையாது. மற்ற கிரகங்கள் கொடுக்குற தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதுபோக ஜனன ஜாதக தசாபுத்தி. குரு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஒரு கேந்திரத்தில் ஒரு குரு இருக்கலாமா சார் அப்படின்னா கேந்திராதிபதி தோஷத்தை உண்டாக்குவார். நாலாம் இடத்துல இருந்தால் எட்டாம் இடத்தை பார்ப்பார். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு இருக்கும். அடுத்து வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் நல்லாயிருக்கும். 12ஆம் இடத்தை பார்ப்பார், அலைச்சல் இருக்கும், அலைச்சலோட ஆதாயம் இருக்கும். இப்படி தான் கொடுப்பாரு. பெருசாலாம் ஒரு அமைப்பை கொடுக்க மாட்டார். ஓகே, அதுக்குன்னு நாட்கள் இருக்குது. மனம் தளர்ந்துடாதீங்க, சரியா? ஸ்டெப் நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. கடவுள் வந்து ஒரு ஜன்னலை அடைச்சா 100 ஜன்னலை திறப்பார். அதான் இறைவனுடைய அமைப்பு. இந்த பிரபஞ்சம் வந்து கரெக்டாக காத்திருக்கு, நமக்கு உதவி செய்து காத்திருக்கு. சில இன்னல்கள் வந்தாலும் அதை தாங்குகிற சக்தியை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அது மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. இப்போதைக்கு நான் சொன்ன வழிபாடை மட்டும் பண்ணுங்க. சுக்கிரதசை நடக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நான் சொன்ன கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, சொன்ன வழிபாடு பண்ணுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்கள் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.